ஓகே, ஒரு சின்ன மெடிடேஷன். அப்படியே கண்ணு மூடுங்க. நான் வேணா டிம் பண்ணிட்டா? ஓகே, நல்லா மூச்சு விடுங்க. காற்று மூக்கு வழியாக இழுத்து வாய் வழியாக விடுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த மூச்சில் கான்சன்ட்ரேட் பண்ணி உங்ககிட்ட இருக்கிற கெட்ட விஷயம், உங்கள் கெட்ட ஞாபகங்கள், நெகட்டிவ்னஸ் எல்லாம் ஒரு பண்டில் பண்ணி நீங்கள் விடுற மூச்சில் அப்படியே வெளியே விடுங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்குற விஷயத்த திங்க் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் ஃபேமிலி, உங்கள் பேஷன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ட்ராவலிங் பிளான், உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட், உங்கள் பாய் ஃப்ரெண்ட். நினச்சிட்டிங்களா? சந்தோஷமாக இருக்கா? அப்படியே ஸ்மைல் பண்ணுங்க. நல்லா ஸ்மைல் பண்ணுங்க. அப்படியே கண்ணை திறங்க. பா, செம்ம அழகாக இருக்கீங்க. அப்படியே சிரிச்சுட்டே இருங்க. Okay, you look very beautiful. Okay, smile. Okay, சிரிங்க. Keep smiling. Okay.